அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கே வந்தீங்க? ராமநாதபுரத்தில் பாம்பன் பாலம் பார்க்க வந்துருக்கிறோம். எங்கே வந்தீங்கன்னா பார்த்துட்டு பாம்பன் பாலம் புது பாலம் கட்டினார்கள். அருமையாக இருந்துச்சு. எல்லோரும் என்ஜாய் பா பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. பாம்பன் பாலத்தில் பார்க்காதெல்லாம் பாருங்கள். எல்லோரும் பாம்பன் பாலம் பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்குறது. டிக்கெட் டிக்கெட் எடுத்து எடுத்துகிட்டு வாங்க. நான் போயிட்டு எங்கே போகிறேன்னா ராமேஸ்வரம் போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வரோம். போயிட்டு நாம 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 திரும்பி போகிறோம். நாம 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 போயிட்டு வரோம், திரும்பி வந்துக்கிட்டுருக்கோம். எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிச்சுன்னா எங்களுக்கு நம்ம ஊர் நியூஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பார்க்காதெல்லாம் வாங்க பாருங்கள். எல்லோரும் பாம்பன் பாலம் அருமையாக இருக்குது. புது பாலம் கட்டிருக்கா. எல்லோரும் மக்கள் அருமைகளுக்கு எல்லோரும் வாங்க பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. பார்க்காதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம பாம்பன் பாலம் பாலத்தில் போயிட்டுருக்குது. ட்ரெயினில் ட்ரெயினில் போயிட்டுருக்குது. எங்கள் புல்ஸ்னால் எப்படி எப்படி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். புல்ஸ்னால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். புல்ஸ்னால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்படி பிடிக்கிறதுனா இது கமெண்ட் கமெண்ட் பண்ணி பெல் பெல் கட்டில் அமைக்கிங்க. பெல் கட்டு அமைக்கணும். எத்தனை நியூஸ் வருதோ அந்த நியூஸில் பார்த்துக்கிட்டுங்க. எங்கள் நியூஸில் நியூஸ் பார்த்துக்கிட்டுங்க. எங்கள் நியூஸில் சரிங்களா? நியூஸ் பார்த்துக்கிட்டுங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. இதை இதை என்ஜாய் பண்ணுங்கள். புதுசுனா எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசுனா எங்களுக்கு ஆட்டுங்க. சரிங்களா? பார்த்துக்கிட்டே இருங்க, வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. பாலம் பாம்பு பாலம் பாலத்தில் தான் ட்ரெயின் போகுது. ட்ரெயின் போயிட்டு பாம்பு பாலத்தில் ட்ரெயின் போயிட்டுருக்குது. எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? சரிங்களா? அலைக்கு அஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு.